ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஐஜி வந்து ஜெயாவை ரிலீஸ் பண்ண சொல்லி கைலாஷ் கிட்ட சொல்கிறாங்க. கைலாஷ் வந்து என்னால் முடியாது சார், இது ப்ராப்பரான கம்ப்ளைண்ட்டு, நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் உன்னோட ஹையர் அஃபிஷியல் சொல்கிறேன், நீ அவங்கள ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை சார், இந்த கேஸ் ரொம்ப சென்சிட்டிவ், ஆப்போனண்ட் வந்து உங்களை தான் சார் தப்பாக பேசுவாங்க, ப்ரெஸ் மீடியாவில் இதுதான் சார் வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஜியும் திங்க் பண்ணுறாரு, நம்ம நேமை ஏன் நம்மளே கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரையும் சண்முகமும் தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாரு. இந்த கேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஜி வந்து முத்தையா கிட்ட பேசி பார்க்குறாரு. நீங்களும் சந்திரசேகர ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு சந்திரசேகர் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே உங்க பொண்ணை கொடுமைப்படுத்திருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, கேஸ் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தையா வந்து என் பொண்ணு வராம நான் இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க, நான் கேஸ் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஜி வந்து என்னால் பேச முடிஞ்சதை பேசி பார்த்துட்டேன் சந்திரசேகர், அவர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. முத்துக்கால வந்து பொன்னியை கடத்திட்டு போறாரு. அவரோட பிளேஸ்ல வந்து பொன்னியை கட்டி போட்டு வைக்கிறாரு. முத்துக்கால வந்து உன்னை அடையிறது தான் என்னோட நோக்கமே, I love you darling அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து ப்ரொபோஸ் பண்றாரு. நாளைக்கு உனக்கும் எனக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹரிஷ் வராரு. பிரீத்தியும் ஹரிஷும் ஒரு பக்கம் தேடுறாங்க. சக்தி வந்து பொன்னியை தேடிட்டு இருப்பாங்க. அந்த பிளேஸ்ல வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே சக்திக்கு வந்து பொன்னியோட ஞாபகம் வருது. பொன்னி கூட க்ளோஸா அந்த மெமரிஸ்லாம் நினைச்சு பாக்குறாங்க. Thank you.